Friends, நம்ம இப்போ சிம்பிளான முறையில் Maggie கிண்ட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சும்மா ஒரு ஜாலிக்கு ஒரு சின்னதாட்டு திடீர்னு முடிவு பண்ணி சிம்பிளாக ஒரு Maggie கிண்டலான்னு இருக்கோம். பசங்க கிண்டது எப்படி இருக்குன்னு ஒன்று பார்ப்போம், சரியா? எங்கள் ஊரில் என்ஜாய்மெண்ட் எப்படின்னா இதை மாதிரி சிம்பிளாக ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க பசங்க. எங்களுக்கு இதான் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு என்ஜாய்மெண்ட் இருக்குது. எங்களுக்கு என்ஜாய்மெண்ட் கொஞ்சம் வித்தியாசமான என்ஜாய்மெண்ட்டாக இருக்கா. மதியா தண்ணி
മതി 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 മതി.
தண்ணி கொதிச்சா சரி, தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நமக்கு Maggie எடுத்து மேகிக்குள்ள மசாலா எடுத்து தட்டுவோம். இப்போ நாங்கள் வந்து 8 பீஸ் Maggie வாங்கியிருக்கோம். பசங்க எல்லாம் இன்னி தான் வருவாங்க. அப்படி தெரிஞ்ச மாதிரி இதை Maggie ரெடி பண்ணோம். நாங்கள் இப்போ மிளகு பொடி இருக்கிறதுல கொஞ்சம் மிளகு பொடி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் இருக்கட்டும். அப்புறம் காரம் ஓவராகும். கொஞ்சம் உப்பும் போடுவோம். உப்பு லைட்டாக தான் போடணும். அப்புறம் பார்த்து உப்பு போடலாம். அதுலேயும் உப்பு இருக்குது.
அடுத்தது அந்த மசாலா கவர்.
இன்னும் நமக்கு என்னன்னா Maggie கூட வாங்கின மசாலா இதில் அழிச்சு போடுவோம். நம்ம இப்போ மசாலா எல்லாம் இதில் போட்டாச்சு. இனி அதை அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விடும். இதை நீ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டு. கொதிக்கட்டுக்கு அப்புறம் அந்த Maggie எடுத்து உள்ளே போடும். நேற்றைக்கு மழை பெஞ்சனால தீ வந்து கிளியராக பற்றல, கொஞ்சம் அணைஞ்சு அணைஞ்சு தான் பற்றுது. சரி பார்ப்போம். சரி, இப்போ இது வந்து நல்லா கொதிநிலையாக வந்து இனி நமக்கு Maggie எடுத்து போடும்.
ஒடிச்சு போட உள்ளவன அண்ணா.
இப்போ இது வந்து நல்ல வெந்து ரெடியாகி வருது. இதை நல்லா உடச்சி போட்டிருக்கேன். சரி பரவாயில்ல, உடச்சி போட்டிருந்தா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருக்கஞ்சி. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தாலே இதை மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்போம். ஏதாவது சின்ன விஷயம் அப்படி ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு பொழுதுபோக்கு குக்கிங் இந்த மாதிரி தான் எங்களுக்கு பொழுதுபோக்கு.
பிரியாணி எப்படி நீ இதில் தண்ணி ஊற்றணுமா?
அது
வெள்ளம் உள்ள நிற்குடா.
கொஞ்சம்.
தண்ணி கொஞ்சம் வெட்டின அப்புறம் ஊற்றுவோமா?
ம்.
கொஞ்சம் வெள்ளம் விடுவோம்.
இந்த வந்து ஊரில்.
இந்த இது வந்துடு, இதோட நீ எங்கே போகுது?
இவ்வளோ தான் வேவணும். இவன் இந்த பேர் Maggie என்னன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு வேவாத தண்ணியாக தான் Maggie. சைனா ரெண்டு கண்டுபிடிச்சான் இதை.
அடுப்புள்ள வச்சுடை.
நான் தான் சொன்னேன், அவனை வந்தாச்சு.
மதி மதி, இன்னைக்கு கிண்ட மதி. இது எடுற ஒரு இலையை பார்த்து வந்துருக்காதீங்க.
என்ன வேணும் வேற என்ன வேண்டிய இல்லை. அந்த தும்பி மடையா இடம்.
ஐயோ பினோன் என்னடா அரிய உள்ளியா?
ம்.
பினோன் என்னத்த உள்ளி பொடியடே?
அது ஒரு தனி டேஸ்ட்.
அப்படியா?
அவன் போட்ட பைசா உள்ளியே போடுவான் தானே.
சரி சரி, ஏதாவது ஒன்று போடு பார்ப்போம் எவ்வளோ.
நீ உடனே நீ கொஞ்சம் ஒதுக்கி தின்னுவ தெரியுமா? அந்த சைடு மட்டும்.
உள்ளி வச்சு ஏ எனக்கு உள்ளி வேணும், எனக்கு உள்ளி வேணும்.
வா
பெங்காலி
கியா
அவ்வளோதானா?
சரி, இன்னும் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கே?
இன்னும் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வருவாங்க.
வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்காவ வீடியோ அடிக்க.
இப்போ நம்ம அனீஷ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
ஓ,
அப்படி சொல்லாத. இனி அப்போ
நம்ம என்ன பார்க்க போறோம்னா உள்ளி எறிதல் பார்க்க போறோம், Maggie கிண்டுதல் பார்க்க போறோம்.
ஸ்கூல் நாங்கள் படிச்சாச்சு. ஸ்கூல் வேணும். இப்படி உள்ளே அறிவு உன் கையில் இருந்த அளவுக்கு எல்லாம் அந்த உள்ளி இல்லையா?
அது இப்படி கிண்டியாரில் மாதிரி இந்த உள்ளியை நம்ம சீஞ்சட்டியில
இல்லை, நீ திண்ணி இடத்துல போடுவார போகல எழுச்சு.
இப்போ முட்டையை நம்ம வரட்டும். முட்டை அப்படியே நமக்கு வறண்டு வருது. இதை அப்படியே வரட்டி நமக்கு அதில் தட்டுவோம்.
இல்லை,
முட்டை அதுக்கு மேலே அப்படியே தூவோம்.
என்ன தலை மட்டும் தான்.
ஏய் அண்ணா, இப்படி எப்படி ஆக்கிண்டானா முட்டை?
நமக்கு எப்படி தான்டா கிண்ட கிண்ட தெரியும். நீ கிண்டி தர மாட்டே. வெள்ளம் விட்டு கைகள் வருது.
நீங்க இல்லை வேணும் இல்லையே? அந்த ஃபோன் ஒரு கிடையாது இல்லையே?
தின்னு அதே வாங்க தின்னு. இனி மழை பெஞ்சு பரவாயில்ல. என்ன தெரியாது. ஆ சரி, எப்படி
அருமை.
அருமையாக இருக்கிறது,
எப்படி இருக்கு?
அருமை.
நம்ம பினோன் கிண்ணதாகும்.
இவன் நல்லா இல்லை. இவன் என்ன
இருக்க கடை இல்ல, காலு தெரிச்சது.
அருமையாக உள்ளது. இந்த ஆளை
காலையில் தெரிச்சவங்க பக்கத்தில் தான் அந்த தண்ணி கிடக்கு, அதில் போயிருப்போமா? தண்ணியில் இருந்து சாப்பிடுவோமா?
மிதக்காரா இது இருக்கிறது.
ம்
இயேசு நீ பள்ளியில
அப்படியா?
ஆளுக்கு அப்படி
சூடு
காலையில கொண்டே போக மாட்டேன். காலையில
பினோன் அடிச்சு தள்ளு, இல்லைங்க கட்டி காண நீ.
அருமையாக உள்ளது, ஆனால் சூடாக உள்ளது.
இல்ல வலி
இதை கொண்டு அவனை ஜான் தெரிஞ்சுடா.
ம்.
இதை ஒன்று போட்டுறாது. இவன் ஒன்று பண்ணிக்கிட்டா எனக்கு ஒன்று நான் ஏதாவது உனக்கு கட்டுவேன். என்ன நினைச்சுவான்?
ஏன்னா வீடியோ கிளியர் ஒன்று இருக்காது. ஏன்னா மூஞ்சி அங்கார வீடியோவில் ஆ
அது உன முடிஞ்சு ஒன்று இலை இலையில தெரியாது மட்டும் தான் லாஸ்ட்டில்.
உன்னை பட்டாச்சு
அதான் மீனாக காட்டணும்.
தெல தெரியாதா?
இலையில தின்னு தெரியாது.
கையில் எடுத்து வச்சு பார்த்துன்னு இருக்கேன்.